தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணுவை தாங்கி கொண்டிருப்பவர் ஆதிசேஷன். வழக்கத்தை விட சுவாமியின் எடை சற்று அதிகமாக தெரியவே அதற்கான காரணத்தை அந்த மகாவிஷ்ணுவிடமே கேட்கிறார் ஆதிசேஷன். அதற்கு சுவாமியோ, சிவபெருமானின் நாட்டியத்தை மனதில் நினைத்ததனால் உண்டான ஆனந்தத்தில் என்னுடைய எடை சற்று அதிகமாக ஆகிவிட்டது என்று ஆதிசேஷனிடம் கூற, ஆதிசேஷனும் தனக்கும் தில்லை நடராஜனின் தரிசனம் கிடைக்க அருளும்படி வேண்டியிருக்கிறார் மகாவிஷ்ணுவிடம். பூலோகத்திலே சிதம்பரம் சென்று வியாகிரபாதருடன் சேர்ந்து சிவனை வழிபட உனக்கும் அந்த தரிசனம் கிடைக்கும் என்று அருள்கிறார் மகாவிஷ்ணு. அதன்படியே ஆதிசேஷன் பூலோகத்தில் அத்ரி மகரிஷிக்கும் அனுசுயாவிற்கும் மகனாக அவதரித்தார். பதஞ்சலி என்று பெயர் பெற்றார். தில்லை வனம் என்று அழைக்கப்பட்ட அந்த பகுதியில் தங்கி தீர்த்தம் ஒன்றை உருவாக்கி அந்த தீர்த்தத்தின் கரையில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். பதஞ்சலி முனிவரின் சிவபூஜையில் மகிழ்ந்த ஈசன் அந்த முனிவருக்கு இந்த தலத்திலேயே தம்முடைய நாட்டிய திருக்கோலத்தை காட்டி அருளியிருக்கிறார். இந்த அனந்தனுக்கு தம்முடைய நாட்டிய திருக்கோலத்தை ஈசன் காட்டி அருளியதால் அத்தலத்து ஈசனுக்கு அனந்தீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறாக அந்த அனந்தனுக்கு, அதாவது பதஞ்சலி முனிவருக்கு நாட்டிய திருக்கோலத்தை காட்டி அருளிய தலம்தான் பஞ்சபூத தலங்களில் ஆகாய தலமாக திகழும் சிதம்பரம். அந்த தில்லை சிற்றம்பலவன் கோவிலுக்கு நேர் பின்புறமாக அமைந்திருக்கிறது இந்த அனந்தீஸ்வரர் திருக்கோவில். இத்தலத்து அன்னையின் திருநாமம் சௌந்தரநாயகி. ஆலயத்தின் உற்சவர் சோமாஸ்கந்தர். கோவிலின் பிரகாரத்தில் கன்னிமூல கணபதி, வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான், கஜலட்சுமி, சனீஸ்வரர், நவகிரகம் மற்றும் பைரவர் ஆகியோருக்கெல்லாம் தனித்தனி சன்னதிகள் அமைந்திருக்கிறது. அதே போல சுவாமியின் சன்னதி கோஷ்டத்தில் வல்லப கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா ஆகியோரும் இருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் நடராஜருக்கு அருகில் பதஞ்சலி மகரிஷிக்கு தனி சன்னதி ஒன்று அமைந்திருக்கிறது. கோவிலுக்குள்ளே நுழைந்தவுடன் பதஞ்சலி தீர்த்தம் அமைந்திருக்கிறது. இதற்கு அருகில் விநாயக பெருமானும் அருள்கிறார். ஆலயத்தின் பிரகாரத்தில் அருகருகே சூரியனும் சந்திரனும் திருக்காட்சி அளிக்கிறார்கள். இந்த ஆலயத்தின் தீர்த்தத்தின் இடதுபுறமாக ராஜ சண்டிகேஸ்வரரும் வீற்றிருந்து அருள் புரிகிறார். இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கும் பதஞ்சலி முனிவருக்கு அவருடைய நட்சத்திரம் பூசம் என்பதால் பூச நட்சத்திர தினத்தன்று விசேஷ பூஜைகள் எல்லாம் நடைபெறுகிறது. யோகா சூத்திரத்தை எழுதியவர் இந்த பதஞ்சலி முனிவர்தான் என்பதால் இந்த கோவிலில் உள்ள தூண்களில் யோகாசன முறைகள் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
யோகாசன கலையிலும் கல்வி கலையிலும் தேர்ச்சி பெறவும், நாகதோஷம் உள்ளவர்கள் நாகதோஷ நிவர்த்திக்காகவும் இத்தலத்திற்கு வந்து பதஞ்சலியை வணங்குகிறார்கள். இங்கு ஆனி திருமஞ்சனம், மார்கழி திருவாதிரை ஆகிய நாட்களில் பதஞ்சலி மகரிஷி புறப்பாடு நடைபெறுகிறது. மேலும் திருவாரூரை தவிர உலகில் இருக்கும் அனைத்து சிவாலயங்களில் உள்ள சுவாமிகளும் இந்த சிதம்பரத்தில் ஒடுங்குவதாக ஐதீகம். நடராஜர் கோவிலில் நடைபெறும் அர்த்தஜாம பூஜைக்கு மகரிஷிகளும் முனிவர்களும் வந்து நேரில் தரிசிப்பதாக ஐதீகம். இவர்கள் உச்சி காலத்தில் இந்த ஆலயத்திற்கு வந்து, அதாவது அனந்தீஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து அனந்தீஸ்வரரையும் தரிசனம் செய்வதாக இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறில் கூறப்பட்டிருக்கிறது. உச்சி காலத்தில் இந்த தலத்தையும் அர்த்த ஜாமத்தில் சிதம்பரம் நடராஜரையும் தரிசனம் செய்வது விசேஷம். இங்கு சூரியனும் சந்திரனும் அருகருகே உள்ளதால் நித்திய அமாவாசை தலமாக கருதப்படுகிறது இந்த தலம். முன்னோர்களுக்கு முறையாக திதி தர்ப்பணம் செய்யாதவர்கள், பித்ருதோஷம் உள்ளவர்கள் அவர்களுடைய நிவர்த்திக்காக இங்கு வந்து ஈசனையும் அன்னையையும் சந்திரன் சூரியனையும் வணங்கி செல்கிறார்கள். அவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஐஸ்வர்யங்கள் கிடைக்கிறது. இந்த கோவிலில் ஆனி திருமஞ்சனமும் நவராத்திரி, கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரை, சிவராத்திரி ஆகிய முக்கிய திருவிழாக்கள் எல்லாம் கோலாகலமாக நடைபெறுகிறது. அதே போல இங்குள்ள ராஜ சண்டிகேஸ்வரரை வணங்கினால் ராஜ யோகமும், வடக்கு நோக்கிய விநாயகரை வணங்கினால் செல்வமும் பெருகும் என்றும், அஷ்டபுஜ துர்க்கையை மஞ்சள் புடவை அணிவித்து வணங்கினால் கன்னி பெண்களுக்கு கூடிய விரைவிலேயே நல்ல வாழ்க்கை துணை அமையும் என்பதும் இந்த ஆலயத்தின் தனி சிறப்பு. இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் பகல் 11:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் தரிசனத்திற்காக நடை திறக்கப்பட்டிருக்கும். வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.